வணக்கம் உறவுகளே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொலி தான். என்ன காணொலி என்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த கத்தரிக்காய் வச்சு ஒரு அருமையான கத்தரிக்காய் பால் கறி தான் வைக்க போகிறோம். இந்த கத்தரிக்காயில் பார்த்தீங்கன்னா நிறைய உணவுகள் செய்யலாம். கத்தரிக்காய் குழம்பு, கத்தரிக்காய் பொரிச்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். அப்போ நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது இந்த கத்தரிக்காய் வச்சு பால் கறி தான். இந்த காணொலியை தான் நீங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறீங்க. வாங்க உடனே அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம்.
நான் இப்போ கா பால் கறிக்கு இந்த கத்தரிக்காயை நல்லபடியாக வெட்டி எடுக்க போகிறேன். கத்தரிக்காயில் வந்து நல்ல அயன் இருக்குது. கத்தரிக்காயை பல வகையில் நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த கத்தரிக்காய் வெட்டேக்க நாங்கள் தண்ணி விட்டுட்டு தான் வெட்டணும். ஏனென்றால் கத்தரிக்காயில் கயர் தானே, இந்த கயர் ஊறிடும். நாங்கள் தண்ணி ஊத்தாட்டியே கத்தரிக்காய் கருத்துடும். அதுக்காக தண்ணி விட்டு தான் நாங்கள் வெட்டுவோம். கத்தரிக்காய் குழம்பு வச்சு சாப்பிடலாம். பொரி பொரிச்சு பொரியல் விருப்பம் பண்ணபடியாக உடனே டக்குண்டு பொரியலை சொல்கிறார்.
பொரிச்சு சாப்பிடலாம்.
பொரியல் சாப்பிடலாம், பால்கறியும் சாப்பிடலாம். நிறைய சாப்பிடணும், நல்ல அயன் இருக்குது. அதில் கத்தரிக்காய் பொரியல்லாம் பிடிக்கும். கத்தரிக்காய் பால் கறி மச்சக்கறிகள் வைக்கல ஒரு பால் கறி வச்சால் சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். நல்லா பிஞ்சு கத்தரிக்காய், கத்தரிக்காயில் பிஞ்சு கத்தரிக்காய் தான் நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும். கத்தரிக்காய் கவனமாக பார்த்து வெட்டணும், சூத்தையும் இருக்கும். கத்தரிக்காய் நல்ல வடிவாக வெட்டி எடுத்துட்டேன். இதை கழுவி நான் கறி வைக்கிற சட்டிக்குள்ளே வை போட போகிறேன். என்ன இந்த கத்தரிக்காய்க்கு தேவையான சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறேன். சின்ன வெங்காயமும் ரெண்டு மூணு உள்ளியும் பச்சை மிளகாயை சேர்க்கிறேன். பாருங்க, பச்சை மிளகாய் நல்ல பெரிய பெரிய பச்சை மிளகாய், என்ன நீட்டு பச்சை மிளகாய் அரையடி வரும் போல இருக்கு.
இந்த கையை விட அவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு.
நல்ல பெரிய பச்சை மிளகாய். ஆனால் பச்சை மிளகாய் இப்போ பெருசாக விலையண்டு இல்லை, மலிவு தான்.
நான் இப்போ பச்சை மிளகாயை வெட்ட போகிறேன். நாங்கள் இது கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டி போடலாம். இது இப்படி ஒரு கணக்கான துண்டில் போட்டால் காணும். ரெண்டு மிளகாயே காணும் போல இருக்குது.
நல்ல நீட்டு நீட்டு மிளகா தானே.
நீட்டு மிளகாய் தானே, கொஞ்சம் பிஞ்சு மிளகாய் மாதிரி இருக்குது. உரைப்பு தன்மை குறைவு போல இருக்குது. இப்போ நான் என்ன ரெண்டு மூணு போடுறேன். நல்லா கலராயும் இருக்குது. மிளகாய் வெட்டிட்டேன். நான் அந்த உள்ளியை நான் அடித்து போட இல்லை, வெட்டி தான் சேர்க்க போகிறேன். பால் கறி தானே, ரெண்டு மூணு உள்ளியும் வெட்டி விடுறேன். அதே மாதிரி நான் சின்ன வெங்காயத்தையும் வெட்டுறேன்.
என்னண்டி இவ்வளோ வேகமாக வந்து வெங்காயத்தை வெட்டுறீங்க? கையில் வெட்ட மாட்டீங்களோ?
கையால் கையில் வெட்டாமல் தான் கத்தியை பிடிச்சோண்டு வெட்டுறது. இதை விட வேகமாக இல்லாமல் வெட்டுவினம் கடையல்ல.
வெட்டுறதை பார்க்கவே பயமாக இருக்குது. நான் வெட்டினேன்டா கட்டாயம் கையை வெட்டி போடுவேன்.
அதுதான் பழக வேணுமென்று சொல்கிறது. வெட்டி பழகினால் கையில் வெட்டாமல் வேகமாக வெட்டலாம். இந்த கடையில் எல்லாம் வெட்டிவினம் பாருங்க, பார்த்து கொண்டிருக்க பயமாக இருக்கும். கையை வெட்டிடுவினோம், ஆனால் வெட்ட மாட்டினோம், நீட்டாக வெட்டிவினோம். நான் வெட்டின பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாத்தையும் கத்தரிக்காய்க்கு சேர்க்கிறேன். அதோட தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். இதை புளிஞ்சு வச்சிருக்கிற மூன்றாம் பால் கப்பி பாலில் தான் அவிய விட போகிறேன்.
மழை தானே, அடுப்பும் கொஞ்சம் எரியிறது கஷ்டப்படுது.
மழை டைமில் அடுப்பெரிக்கிற கொஞ்சம் கரைச்செல்லாம் நல்லா விரை இருந்தால் பிரச்சனை இல்லையா. கத்தரிக்காய்க்கு நல்லா அடுப்பு எரிய வேணும். இல்லையென்றால் ஒரு கண்டல் மாதிரி வந்துடுங்க. அடுப்பு நல்லா எரிய இல்லையெண்டா கொஞ்சம் கண்டி கொண்டு வந்துடும். அதுக்காக அடுப்பு நல்லா எரிய வேணும். இது ஒரு திறந்து பார்ப்போம். நாங்கள் கத்தரிக்காய் கறியை கொஞ்சமாக மஞ்சள் சேர்க்கிறோம். கத்தரிக்காய்க்கு மஞ்சள் சேர்த்தால் விருப்பமாக இருக்கும். விருப்பமாக இருக்குமோ இல்லையோ அபிஷன்? உங்களை விருப்பமோ விருப்பம் இல்லையோ?
கலர் நல்ல வடிவாக இருக்கும் தானே, அப்போ நல்ல விருப்பமாயும் இருக்கும்.
வடிவம் விருப்பமாக இருக்கும். கொஞ்சம் சாப்பிடணும் போல இருக்கும். நான் இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கொள்கிறேன்.
இதுக்கு நான் கருவேப்பிலையும் சேர்க்கிறேன். எல்லாம் சேர்த்துட்டு அப்படியே மூடி விட போகிறோம். அவியட்டும்.
அடுப்பும் இப்போ தான் நல்ல வடிவாக எரியுது.
இந்த எரிகிறதுலையே நாங்கள் இந்த கறியை வச்சு எடுத்துருவோம். உண்மையிலேயே அடுப்பில் சமைச்சு சாப்பிட்றோம், இந்த மண் சட்டியிலே அடுப்பில் சமைச்சு சாப்பிட்றோம் நல்ல ஒரு சந்தோஷம், நல்ல ஒரு எங்களுக்கு உடலுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் இப்போ கன பேர் அடுப்பை கண்டு கனகாலமாக இருக்கும். நாங்களும் கேஸ் வச்சிருக்கிறோம் தான். ஆனால் அவசரத்துக்கு சமைப்போம் கேஸில், கூட நாங்கள் அடுப்பில் தான் சமைக்கிறோம். நாங்கள் நல்ல பிஞ்சு கத்தரிக்காய், நான் சட்டி நிறைய வச்சு நான் கத்தரிக்காய். இப்போ எனக்கு அவிஞ்ச உடனே கொஞ்சமாக வந்துட்டு பிஞ்சு கத்தரிக்காய்ண்டா அப்படித்தான் அந்த நல்லா அவிஞ்சு வரும். நிறைய இருந்தாலும் கொஞ்சமாக தான் வரும். நல்ல பஞ்சு போல் இருக்கும் கத்தரிக்காய். இது நல்ல கத்தரிக்காய். திறந்து பார்ப்போம்.
நல்ல வடிவாக அவிஞ்சிருக்கு தானே?
ஓ, நல்ல கலராயும் வந்திருக்குது. இது வந்து ஓ மஞ்சள் போட்டது தான்.
மஞ்சள் போட்டது தானே?
மெயின் கறியாக சாப்பிடல அது. நாங்கள் கத்தரிக்காய் வந்து ஒரு சப்போர்ட் கறி தான். ஏதாவது குழம்பு கறிக்கு ஒரு சப்போர்ட்டாக தான் இந்த கறி இருக்குது. மஞ்சள் கறி காய்ச்சுற டைம்லாம் அநேகம் கத்தரிக்காய் பால் கறி வைப்பினேன். இறைச்சி கறி மீன் கறி என்றால் ஒரு கத்தரிக்காய் பால் கறி நல்லா இருக்கும். நல்ல சத்து, நல்ல அயன் இருக்குது இதில்.
கலரை பார்க்கவே சாப்பிடணும் மாதிரி கிடக்குது.
ஓ இது எனக்கு நல்ல வடிவாக அமைஞ்சிட்டுது. நான் எடுத்து வச்சுக்கிறேன். முதல் பாலை விட போகிறேன். இதுக்கு நல்லா பாலாக விடணும், விட்டால் தான் நல்லா இருக்கும். அப்படி இருக்கண்டு பாருங்க. நல்ல வடிவாக கொதிக்கட்டும், பால் கொதிக்கட்டும். மூடிட்டு நல்ல வடிவாக இருக்கும். அடுப்பெரிச்சு விடுவோம். நாங்கள் திறந்து பார்ப்போம். ஏன்னா விட்ட பாலெல்லாம் நல்லா கொதிச்சிட்டுது. நல்லா கொதித்து நல்லா இதாக வந்துட்டு பார்க்கவே சாப்பிடணும் மாதிரி பசியை தூண்டுது. நான் அப்படியே மூடிட்டு இறக்க போகிறேன்.
இறக்கிட்டே நீ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
அதுக்கு தேசி புளி விடணும். இந்த க கத்தரிக்காய் கறிக்கு தேசி புளி சேர்க்கணும். தேசி புளி தான் சுவையாக கொண்டு வரும்.
நான் சாப்பிடணும்னு சொல்கிறேன், நீங்கள் தேசிக்காய் புளி விடணும்னு சொல்கிறீங்க.
தேசி புளி விட்டு தான் சாப்பிடணும், அப்போ தானே சுவையாக இருக்கும்.
மஞ்சள் போட்டால் நல்ல வடிவாக வந்துருக்குது தானே கலர், அதுதான் ஒரு ஆர்வமாக இருக்குது சாப்பிட்டு பார்க்க.
ஆர்வம் அதுதான் அந்த சின்னாக்களுக்கு அந்த கலர் ஒரு ஆர்வத்தை தூண்டும் சாப்பிட்றதுக்கு.
அப்போ நானும் சின்ன ஆளோ?
பருப்புக்கு நீங்கள் சின்னால் தானே, உங்களுக்கு எத்தனை வயசு? நீங்கள் பெரிய ஆளோ? சின்னால் தானே.
பதினேழு வயசு எனக்கு.
பதினேழு வயசுண்டா சின்னால் தானே. எனக்கு அம்மாவுக்கு பிள்ளை சின்னால் தானே. நான் சின்ன பிள்ளையாக தான் பார்க்குறேன்.
நாங்கள் தேசி புளி கொஞ்சம் சேர்க்குறேன். நான் இந்த அலுமினிய பாத்திரத்தில் சமைச்சா அந்த தேசி புளி சேர்க்கக்கூடாது, வேறு பாத்திரத்துக்கு மாற்றி தான் சேர்க்கணும். மண் பாத்திரம் மட்டும் அப்படியே வச்சு நாங்கள் சேர்க்கலாம். நல்லா கொதிக்க கொதிக்கவும் தேசி புளி சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் சூடாற விட்டு தான் சேர்க்கணும். சார் ரெடி. இனி கறி சாப்பிடலாம். ஆ
பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல வடிவாக கத்தரிக்காய் பால் கறி வச்சு எடுத்துட்டோம். இதோட வெளியால நல்ல மழையும் பெஞ்சு கொண்டு இருக்குது. நல்ல சுட சுட சாப்பாடு. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. மழைக்கு சுட சுட சாப்பாடு சாப்பிட அந்த மாதிரி தான் இருக்கும். அதையும் விட இந்த மச்ச கறி இறைச்சி கறியோட இந்த கத்தரிக்காய் பால் கறியை சேர்த்து சாப்பிட்டா ஒரு தனி டேஸ்டாக இருக்கும். வேறு ஒரு இதுலேயும் அந்த டேஸ்ட் ஒன்று வராது, அப்படி டேஸ்டாக இருக்கும். பெரும்பாலும் இந்த இறைச்சி கறி அதாவது மச்ச கறியை வச்சாலே இந்த கத்தரிக்காய் பால் கறி வைக்கிறவ இரண்டாவது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக கொண்டு வரும். அதுக்காக நான் இதோட முருங்கைக்காய் பால் கறியும் வச்சிருக்கேன். கத்தரிக்காய் பால் கறி, முருங்கைக்காய் பால் கறியும்.
மற்றது பால் கறி.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கத்தரிக்காயோட தண்ணியை சாப்பிடவே அந்த மாதிரி தான் இருக்குது. நான் முதலே அவசரப்பட்டு கொண்டு வந்தேன் நான் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமாண்டு. இதை பார்க்கவே ஒரு வடிவாக இருந்தது, மஞ்சள் நிறத்துல நல்ல வடிவாக இருந்தது.
மஞ்சள் நிறக்கறி சாப்பிட
அதனால் சாப்பிட அவசரப்பட்டு கொண்டு வந்தேன். இப்போ நான் தனியாகவே சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு, அந்த மாதிரி தான் இருக்குது டேஸ்ட்டும். கறி வடிவாயும் இருக்குது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. இப்போ இறைச்சியோட சேர்த்து சாப்பிடுவோம்.
கத்தரிக்காய் பால் கறி கட்டாயம் தேசி புளி சேர்க்கணும். தேசி புளி சேர்த்தா ஒரு தனி சுவையை கொண்டு வரும்.
நான் பேசி புளி விடாமலே சாப்பிட வலிக்கிட்டேன்.
அதுதான் நான் மறித்து வச்சு தேசி புளி விட்டு கொடுத்தேன்.
மற்றது கத்திரிக்காய் பால் கறி செமிழ்பாட்டை கொண்டு வரும் டக்குன்னு இறைச்சி கறிகள் உருவாவை எல்லாத்தையும் தீர்க்கிறது கத்திரிக்காய் பால் கறி.
நான் சொன்ன மாதிரியே இந்த மச்சக்கறிக்கு இந்த கத்தரிக்காய் பால் கறி கட்டாயம் தேவை தான். ஏன்னா ஒரு வித்தியாசமான டேஸ்ட் ஒன்று இருக்குது இதில்.
மழை நேரம் சூப்பராக இருக்கும்.
சுட சுட சாப்பாடு.
சாப்பாடுகளாலே ஆவி பறக்குது.
அப்போ நீங்கள் சாப்பிட இல்லையோம்மா?
சரித்தான் சாப்பிட போகிறேன் நான். பிள்ளைகள் சாப்பிட்டு முடிஞ்சுதான் அம்மா சாப்பிட்றது.
இப்போ அம்மா வந்து சாப்பிட்றதுக்கு நேரம் ஆகுது. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். இந்த கத்தரிக்காய் பார்த்தீங்கன்னா எல்லா வாயை பெற்றுக்கொள்ளலாம். அப்போ இந்த மச்சக்கறிகள் எல்லாம் சமைக்க இந்த கத்தரிக்காய் பால் கறியை கட்டாயம் நீங்கள் வச்சு இதோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. ஒரு அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.